ம்ஹமத்துல்லி வபரத்து அலமது இல்லாஹு ரபில் ஒசலாம் அஷ்ரஃப் இவ் முர்சலீன் நபீனா முஹம்மதின் ஒ அலா அலிஹி ஒசி அஜுமா அம்மாபாத் அன்பாந்த சகோதர சகோதரிகளே நாளும் ஒரு நற்செய்தி என்ற தலைப்பின் கீழ் முதலாவது செய்தியாக அல்லாவின் தூதர் சொல்லல்லாஹு அலி வசல்லாம் அவர்களுடைய ஹதீஸ்களிலிருந்து அன்புக்குரியவர்களே நபிகள் நாயகம் சல்லாஹூ அலிவு செல்லும் அவர்கள் சொன்ன அழகான ஒரு செய்தி சஹிஹ முஸ்லீம் ஐநூத்தி தொன்னூத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நபிகள் நாயகம் சல்லாஹூ அலிவு செல்லும் அவர்கள் சொன்னார்கள் மன் குல்லி சலாத்தின் சலாசம் அல்லாஹம் யார் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் சுபஹான் அல்லா என்று முப்பத்தி மூணு தடவைகளும் அல்ஹம்துல்லா என்று முப்பத்தி மூணு தடவைகளும் அல்லாஹு அக்பர் என்று முப்பத்தி மூணு தடவைகளும் சுபஹான் அல்லா என்று சொல்லி அல்லாவை தஸ்பீக செய்கிறார் துதிக்கிறார் முப்பத்தி மூணு தடவைகள் அல்ஹம்துல்லா என்று சொல்லி முப்பத்தி மூணு தடவைகள் அல்லாவை புகழ்கிறார் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி முப்பத்தி மூணு தடவைகள் சொல்லி அல்லாவை பெருமைப்படுத்துகிறார் அதன்பின் நூறாவது தடவையாக ல இலஹ இல்லாஹு வஹ்தஹு ல ஷரீ லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹு அல குல்லி ஷெய் இன் கதீர் என்ற இந்த விக்கிரை ஓதி நிறைவு செய்கிறாரோ குஃபிரத் ஹத்தாயாஹு வ இன்கானத் மிஸ்த ஜபதில் பஹ்ரி அவருடைய முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைவசல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே நாம் ஒவ்வொரு நாளும் ஐந்து நேரம் கடமையான தொழுகையை தொழுவது நம்மீது அவசியமாக கடமையாக இருக்கிறது ஒவ்வொரு கடமையான தொழுகையை தொழுதன் பின்பு நபிகள் நாயகம் செல்லல்லா ஒலி செல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த அழகான வழிகாட்டலை சுண்ணாவை பின்பற்றி வருவோம் என்று சொன்னால் நம்முடைய பாவங்கள் கடல் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் மன்னிக்கப்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் வல்லவனல்லா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக